இந்த மானிடர் காதலெல்லாம் ஒரு மரணத்தில் மாறிவிடும். அந்த மலர்களின் வாசமெல்லாம் ஒரு மாலைக்குள் வாடிவிடும். நம் காதலின் தீபம் மட்டும் எந்த நாளிலும் கூட வரும்.
அத்தை, நீங்கள் சொன்னீங்கன்னு தானே இந்த பாட்டு பாடினேன். நேற்று இதை பாடுறப்போ பின்னாடி சேரில் உட்காந்து கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும்ல. மெல்ல இடது காலை ஊனி ரெண்டு கையையும் அழுத்தமாக வச்சுக்கோங்க சேரில். அப்படித்தான் அப்படித்தான் இடது காலை ஊனி அப்படி எழுந்து மெல்ல திரும்பி டபக்குன்னு உட்காரக்கூடாது. மெல்ல மெதுவாக, ரொம்ப மெதுவாக, வெடுக்குன்னு உட்காராமல் மெல்லமாக உட்காருங்க. அப்படித்தான். அப்பாடா, thank you. Super super. முடியும்னு மட்டும் நினைங்க அத்தை. பாருங்க, மூணு மாதத்துக்கு மேலாகுது சர்ஜரி முடிஞ்சு. முதல்ல படுத்தே இருந்தீங்க, அழகாக உட்காந்தீங்க, தவழ்ந்து வந்தீங்க, நிற்க ஆரம்பிச்சாச்சு. ஒவ்வொன்றா சரியாகுது. தைரியமாக நம்பிக்கை இழக்காமல் முயற்சியோடு பண்ணுங்க. முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையார். உங்களுக்கு தெரிஞ்சது தானே, நீங்கள் தானே எனக்கு சொல்லி கொடுத்தீங்க. நல்லா மூச்சு உள்ளே எடுத்துக்கிட்டே காலை தூக்குங்க.
ஒன்று.
என்ன சொல்ல போறீங்க?
எல்லோரும் உடம்பை
உடம்பு
சூப்பர் சூப்பர்.
பார்த்துக்கோங்க.
உடம்பு ஆரோக்கியம் முக்கியம்.
ரெண்டு.
உடம்பு ஆரோக்கியம் முக்கியம்.
சரி, ரொம்ப நன்றி.
ம்.
Super super super. மூணு.
சூப்பர் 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 அத்தை, சரியாக பண்ணுறீங்க.
ஆறு.
சூப்பர் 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 அத்தை, சரியாக பண்ணுறீங்க. நிதானமாக பண்ணுங்க, இப்படியே பண்ணுங்க.
Super super super.
கடைசி பத்தாவது நிதானம் அழகாக பண்ணுங்க.
ம்.
சூப்பர் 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 அத்தம்மா. கம்பியை இறுக்கமாக பிடிக்காமல் கம்பி அண்டுக்கு மட்டும் கையை வச்சுட்டு ரெண்டு காலும் சமமாக கையிலேருந்து கீழே வரைக்கும் இருக்கிற மாதிரி இல்லைங்க. மெல்ல எழுந்துருங்க. காலை ரெண்டையும் விரிவை வச்சு உடம்பு அளவுக்கு கை எந்த பக்கம் இருக்குமோ அதே அளவுக்கு காலை வச்சு எழுந்திருங்க. கம்பியை இறுக்கி பிடிச்சிக்கோங்க. கால் நிதானமாக வச்சுக்கோங்க. சோஃபாவை எடுத்துடுவேன். பத்திரமா நில்லுங்க. கீழே உட்காரணுன்னா நான் உட்காரணும் மஞ்சு, சோஃபாவை தள்ளி வைன்னு சொல்லுங்கள். இப்போ சோஃபாவை பின்னாடி வைக்க போகிறேன். நிதானமாக இருங்க. வலது காலை தூக்கி வையுங்க. இடது காலை தரையில் உரசி கொண்டு வாங்க. வலது காலை எங்கள் அப்பா சொன்னது போல் தூக்கி வையுங்க. வலது காலை தூக்கி மெல்ல மெல்ல ஆ அப்படி தூக்கி அப்படி வையுங்க. இடது காலை உரசி கொண்டு வாங்க. மெல்ல வலது காலை தூக்கி வைங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான், சூப்பர். மெல்ல வலது காலை தூக்கி வைங்க. இடது காலை உரசி தரையில் உரசி கொண்டு வாங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்படி தான் சிரிச்சுட்டே அவங்க வலது காலை தூக்கி வைங்க, இடது காலை உரசுங்க. அப்பா சொன்னது மாதிரி ஆ வலது காலை அப்படி தூக்கி வைங்க. ராதாக்கா சொன்னது மாதிரி இடது காலை உரசி உரசி கொண்டு வாங்க. சூப்பர் சூப்பர், அவ்வளவுதான். கம்பி இறுக்க பிடிச்சிட்டு சைடில் இவ்வளோ வலது காலை தூக்கி வை. போதும் போதும், இனிமேல் அப்படி திரும்பி அப்படி கூடி போயிடலாம். இப்படியே தொடர்ந்து செஞ்சாதான் மற்றவங்களுக்கு பேத்திகளுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பீங்க. மெல்ல அப்படியே திரும்பி வாங்க. வந்து சோஃபாவில் உட்காந்துக்கலாம். மெல்ல உட்காருங்க. அவ்வளவுதான், வந்தாச்சு.
Super super.
அவசரப்படாமல் மெல்ல மெல்ல ஆ அவ்வளோதான், மெல்ல உட்காருங்க. ஆ
Very good, very good.
மெல்ல நடங்க. ஐயோ உடம்ப சோஃபாவில் இடது பக்கம் சாயிறீங்க. நேராக நிமிந்துருங்க. நேராக நேராக சாயாமல் ஆ நேராக நிமிந்தி கம்பியை பிடிச்சி மெல்ல திரும்பி இப்படி வாங்க. சாயாதீங்க. ரெண்டு காலும் நேராக வைங்க. உடம்பு சாயுது. வலது பக்கம் சாயிறீங்க. கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி நேராக நேராக. போதும், டயர்டாக இருக்கிறது மாதிரி இருக்குது. நாளைக்கு உள்ளே பண்ணலாம். இதோட போதும் இன்றைக்கி நமக்கு. ரெஸ்ட் எடுங்க.
ஒரு மாதத்தில் நல்ல வேகம் கூடியிருக்கு. மெல்லமாக வாங்க. வேகம் கூடியிருக்குது, உங்களுக்கே தெரியுது. சிங்கப்பெண்ணே உன்னால் முடியும் அத்தை அத்தை. இங்கே பார்த்து சிரிக்கக்கூடாத ஒரு தடவை. கவனம், ஆர்வம். இப்போது முதல்ல இருந்த பிரச்சனை இல்லை, நீங்களா எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அத்தை. Super super. அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடி எடுத்து வைத்ததோ. ஐ, எங்கள் அத்தை சிரிக்கிறாங்க. பயணம் பயணம் பயணம், எங்கள் அத்தை நடந்து வரும் நடைப்பயணம். அவர் பழகி மெல்ல நடந்து அடி எடுத்து நடை பழகுகிறார். இங்கே பாருங்க அத்தை, சிரித்து கையை காட்டுங்கள் அத்தை. ஓ, அப்படி திரும்பி போகிறீங்களா? போயிட்டு திரும்பி வாங்க. மெல்ல நடை நடந்து ஒவ்வொரு அடியாய் எடுத்து வைத்து ரொம்ப இயல்பாக நடக்க ஆரம்பிச்சிட்டேங்க அத்தை. சீக்கிரம் நடந்துடலாம். ஹாய் ஹாயா, சூப்பர், கை காட்டியாச்சு. முன்னாடி போங்க, பின்னாடி கூடி வரேன், பத்திரமா போங்க. திரும்பி பார்க்க வேணாம், நீங்கள் வாட்டுக்கு போங்க. நல்லா பழகிட்டீங்க. பின்னாடி நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேங்கிறதுனால முன்னாடி நீங்கள் வாட்டுக்கு போங்க. என்ன பையனை பார்த்து நின்னாச்சா? பையனை பார்த்தோன்னா சந்தோஷம்.
ஒரு தற்செயலாக தடுக்கி விழுந்த விபத்து, பத்து மாதங்கள் படுத்திருந்து எழுந்து நடக்கிறதுக்கு விடாமுயற்சியால் கிடைத்த வெற்றி இந்த நடை. தொண்ணூறு வயதில் சாதனை புரிந்த பெண்மணி. அப்படியே கிச்சனில் ஃபேன் போடு. எது, எப்போது, ஏன், எதற்கு, யாருக்கு நடந்தது என்னும் கேள்விகளுக்கு எவரிடமும் எந்த பதிலும் இல்லை. விழுந்தே கிடக்காமல் விழுந்தால் எழுந்து நடக்க வேண்டும். அதற்கான பயிற்சி, முயற்சி இருக்க வேண்டும்.
நமிதா கொண்டா, கவனங்க கொண்டா.
Oh, smile.
நல்லா நல்லா மூச்சு எடுத்து மெல்ல வாங்க. வந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வந்து நல்லா மூச்சு எடுத்துகிட்டு வாங்க. அப்படியே வந்து உட்காந்துக்கலாம். சூப்பர் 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 அத்தை, செல்லம் தங்கம். ஒவ்வொன்றா முடிச்சாச்சு. மெல்ல ஏறுங்க. மெல்ல ரெண்டு கையும் கம்பியை பிடிச்சிக்கிட்டு இடது கால் மெல்ல வலது கால், இடது கால் வலது கால், மெல்ல ஏறி வாங்க. மொட்டை மாடியில் போய் கீழே உட்காந்து தாயம் விளையாண்டுட்டு மொட்டை மாடியில் போய் பறக்கலாம். Super super super. மெல்ல மெல்ல உட்காருங்க. அப்படியே உட்காருங்க. சூப்பர் அத்தை.
என்ன சொல்ல போறீங்க?
எல்லோரும் உடம்பை பார்த்துக்கோங்க.
உடம்பு
ஆ, உடம்பு ஆரோக்கியம் முக்கியம்.
உடம்பு ஆரோக்கியம் முக்கியம். <laughs> சரி, ரொம்ப நன்றி.
ம்.
<laughs>